வணக்கம். இந்த பதிவில் மிதுனம் ராசி நண்பர்களுக்கு டிசம்பர் மாதத்திற்கான மாதம் ராசி பலன்கள், இந்த டிசம்பர் மாதத்திற்கான கிரக பெயர்ச்சி நிலைகள். 5ஆம் தேதி கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். 7ஆம் தேதி துலத்திலிருந்து விருச்சிகத்திற்கு புதன் பெயர்ச்சி. 8ஆம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு செவ்வாய் பெயர்ச்சி. 16ஆம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு சூரியன் பெயர்ச்சி. 20ஆம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு சுக்கிரன் பெயர்ச்சி. இந்த மாதம் சனி வக்ர நிவர்த்தி. இந்த மாதத்திற்கான கிரக பெயர்ச்சி நிலைகள். அடுத்ததாக இந்த மாதத்திற்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசியிலே கடகத்தில் இருந்த இரண்டாம் இடத்தில் இருந்த குரு உங்களுடைய ராசியிலே வந்து அமர்றாரு. ஜென்ம குருவாக வந்தாலும் அவருடைய சுயசாரத்தில் அவர் வந்து அமர்றாரு. பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் இல்லை. 7ஆம் இடத்தை அவர் பார்வை செய்கிறாரு. தன்னுடைய வீட்டை அவரே பார்வை செய்யக்கூடிய அமைப்பில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டுத் தொழில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. குருவின் அமைப்பு ராசியில் வந்து அமரும்போது அவருடைய பார்வை என்பது 5, 7 மற்றும் 9ஆம் இடத்தை அவர் பார்ப்பார். இந்த மூன்று இடமே சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு சூழலில் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் இப்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள், காதல் செய்பவர்களுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்பும், 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால உங்களுடைய தகப்பன் வழி உறவுகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தரும். 2ஆம் இடத்துல அவர் வந்து நவம்பர் மாதத்தில், அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இருந்தார். அந்த காலகட்டங்கள் பார்க்கும்போது அவர் வக்கர அமைப்பு மற்றும் உச்ச அமைப்பையும் இங்கே கடகத்தில் அவர் பெற்றிருந்தார். உச்ச அமைப்பில் இருக்கும்போது 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல இருந்ததுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கணவன் மனைவிக்கிடையிலும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அந்யோன்யம், பேச்சுவார்த்தைகள் இது எல்லாமே சிறப்பாக இருந்தது. அவர் ராசியில் வந்து அமர்வதனால அதே போல் தொழில் அமைப்புகளும் உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். இந்த இரண்டு இடமே அவருக்கு சாதகமானாலும் அவர் உச்ச அமைப்பில் இருந்தார், இங்கே வந்து பகை அமைப்பில் இருக்கிறாரு. அதனால் வந்து இங்கே மிதுனத்தில் அவருக்கு ஸ்தான பலம் இல்லை, கடகத்தில் அவர் ஸ்தான பலத்துடன் இருந்த கூடிய ஒரு அமைப்பில் ஒரு நல்ல பலனை செஞ்சார். இருந்தாலும் இவர் பார்வை மூலியமாக சிறப்பான நன்மையை தரக்கூடிய அமைப்பு. மிதுனம் அவருக்கு ஒரு சரியில்லாத ஒரு அமைப்புனாலும் கூட அவர் பார்வை வகையில் சிறப்பான நன்மைகளை தருவார். அதே போல் சனி பகவான் பார்க்கும்போது 10ஆம் இடத்துல அமர்றாரு. 10ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி பெற்று அமர்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி தூரத்தில் வசிப்பவர்களுக்கு வேலை அமைப்புகளும் தொழில் அமைப்புகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் சனியினுடைய பார்வை 12ஆம் இடத்திற்கு உள்ளது. தூர தேசம், தூரத்தில் வசிப்பவர்களுக்கு இப்போ பயணங்கள் மூலியமாகவும் தூங்கும் பொழுதும் இது போன்ற அமைப்புகளில் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக இவருடைய 7ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திற்கு விழக்கூடிய ஒரு அமைப்பில் புதனுடைய அமைப்பு இங்கே 6ஆம் இடத்துலையும் இருக்குது. இங்கே துலத்திலிருந்து அவர் விருச்சிகத்திற்கு இங்கே 7ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். அப்போ ஸ்தானாதிபதி 4ஆம் அதிபதியும் புதனும் 6ஆம் இடத்தில் அமர்ந்து இங்கே சனியினுடைய பார்வை 4ஆம் இடத்தில் இருப்பதனால் வண்டி வாகனம் இயக்கும் பொழுதும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உடல் ஆரோக்கியம், தாயினுடைய வலி இது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருப்பது. அதே போல் படிக்கும் விஷயங்களில் கவனம் செலுத்துவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையை தரும். அடுத்ததாக இவருடைய 10ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. குருவும் பார்வை செய்கிறதுனால இங்கே திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்காமல் உங்களுடைய சுய சிந்தனைக்கு உட்படுத்தி எதையும் செய்வது. அதே போல் கணவன் மனைவி உறவுகளில் மற்றவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு சந்தேகம் படாமல் இருப்பது நன்மையை தரும். உங்களுக்கு என்ன வந்து மனதில் தோணுதோ அதை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் குரு அமர்ந்திருக்கிறாரு. நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களையும் குரு கண்டிப்பாக அவர் இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, ஜென்ம குரு என்பது அவர் இருக்கும்போது அவர் வந்து சோம்பேறியான ஒரு கிரகம் என்பதால் ஒரு சோம்பல் தருவார், ஒரு உத்வேகத்தை தரமாட்டார். அதனால் இந்த ஜென்ம குரு அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். மற்றபடி அவர் இருப்பது சந்திரனுடன் குரு இணைவது நன்மைதான்.
அடுத்ததாக பார்க்கும் பொழுது உங்களுடைய 5ஆம் பாவாதிபதி 12ஆம் பாவாதிபதி 20ஆம் தேதி வரையிலும் 6ஆம் இடத்தில் வந்து அமர்றாரு. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் வெளிதூர பயணிகள்லையும் கவனமாக இருங்க. 20ஆம் தேதிக்கு மேலே அவர் 7ஆம் இடத்தில் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். அப்போ குழந்தைகள் மூலியமாக நன்மை உண்டாகும். வெளிதூரம் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கண்டிப்பாக ஏற்படும். சூரியனுடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வரையிலும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் 16ஆம் தேதி வரைக்கும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய எதிர்த்தன்மையான விஷயங்களை சாதித்து காட்டக்கூடிய, வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவான ஒரு அமைப்பெல்லாம் இப்போது ஏற்படும். அடுத்ததான் அவர் 7ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. குருவின் பார்வை கிடைக்குது. உங்களுடைய 3ஆம் அதிபதி உங்களுடைய இங்கே குருவும் சூரியனும் பார்த்து கொள்வது சிவராஜ்ய யோகம். அந்த அமைப்பின் பிரகாரம் 3ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சமசப்தமாக பார்த்துக்கிறதுனால புதிய முயற்சிகள் இது எல்லாமே ஒரு சாதகமான உங்களுடைய இளையவர்கள் மூலியமாகவும் சகோதரர் மூலியமாகவும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பெல்லாம் ஏற்பட போகிறேன். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் ஒரு சாதகமான ஒரு பொசிஷனில் தான் இந்த டிசம்பர் மாதம் இருப்பதனால உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகு அமர்ந்தாலும் கூட குருவின் பார்வை இருப்பது அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பில்லாத ஒரு அமைப்பு தான். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கேது அமர்ந்தாலும் கூட அவர் வந்து இங்கே 3ஆம் இடத்தில் கேது அமர்ந்து சூரியனுடைய அமைப்பு சாதகமாக இருக்குது. இங்கே நவம்பர் மாதத்தில் நீச்ச அமைப்பில் இங்கே சூரியன் இருந்தார். அது ஒரு சாதகம் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்தது. இந்த டிசம்பர் மாதத்தில் சூரியனுடைய அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இங்கே எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலைதான். படிக்கும் மாணவ மாணவியர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியம் இது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருங்க. மற்றபடியான விஷயங்கள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பை மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உண்டாகும். இது போன்ற பதிவுகளுக்கு எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.